நேற்றைய நற்செய்தி வாசகத்தின் தொடர்ச்சி தான் இன்றைய வாசகம். மூன்று யூத நகரங்களை இயேசு சபிக்கிறார். இயேசுவின் போதனைகள் புதுமைகளை பார்த்தும் கூட அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை, மனம் மாறவில்லை. ஆனால் இன்று அதே இயேசு தந்தையே விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே என்று சொல்லி போற்றுகிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுவினுடைய வழியை புரிந்து கொண்டவர்கள், கடவுள் வெளிப்படுத்தியதை புரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்வை அதனால் மாற்றியமைத்து கொண்டு இயேசுவுக்காக வாழ துணிந்தவர்கள். இன்றைய நற்செய்தியிலே திரு தூதர்கள் உங்களையும் என்னையும் பார்த்து இயேசு புகழப் போகிறாரா, சபிக்கப் போகிறாரா? நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி இயேசுவை புரிந்து கொண்டு, இயேசுவின் போதனைகளை தெரிந்து கொண்டு, அவரை ஏற்றுக்கொண்டு அவர் வழியிலே வாழ மனம் உவந்திருக்கிறோமா? பிறரையும் அந்த வழிக்கு அழைத்து செல்ல முயற்சி செய்திருக்கிறோமா? தந்தையே விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே உம்மை போற்றுகின்றேன் என்று நமக்கு இயேசு கடவுள் வெளிப்படுத்தியதை நாம் ஏற்றுக்கொண்டதற்காக இயேசு நம் சார்பாக தந்தையாம் கடவுளை புகழ புகழ்வாரா? நம் கையிலே தான் இருக்கிறது. ஏற்றுக்கொள்வோம், வாழ்வோம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.